அத்தியாயம் நாலு முந்தைய அத்தியாயத்தில் சாய் சாய்தச்சரித்திரையை எழுத சரித்திரத்தை எழுத தூண்டிய சூழ்நிலைகளை விவரித்தேன் இப்போது ஷிரடிக்கு சாயி பாபாவின் முதல் விஜயம் பற்றி கூறுகிறேன் ஞானிகளின் வருகை கீதையில் கண்ணபிரான் கூறுகிறார் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்துக் கொள்கிறேன் நல்லோரை காத்து தீயோரை அழிக்க யுகந்தோறும் அவதரிக்கிறேன் இதுவே பகவானின் அவதார நோக்கம் பகவானின் சார்பாக ரிஷிகளும் ஞானிகளும் இப்பூவுலகில் தக்க தருணத்தில் தோன்றி அவதார நோக்கம் நிறைவேறும் முகமாக தமக்கே உரித்தான முறையில் உதவி செய்கிறார்கள் உதாரணமாக இருமுறை பிறப்பவர் அதாவது பிராமணர்கள் சத்திரியர்கள் வைசியர்கள் தங்கள் கடமைகளை புறக்கணிக்கும் போதும் மேற்குலத்தவரின் உரிமைகளை தவறான முறையில் பறிக்க சூத்திரர்கள் முயலும் போதும் ஆண்மையான போதகர்கள் மதிக்கப்படாமல் அவமதிக்கப்படும் போதும் தன்னைத்தான் என்று எண்ணும் போதும் தடுக்கப்பட்ட அகராதிகளையும் போதை தரும் குடிபொருட்களையும் ஜனங்கள் உட்கொள்ளும் போதும் மதம் என்னும் போர்வையினுள் மக்கள் தகாத காரியங்களை செய்யும் போதும் பல்வேறு இனத்து மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளும் போதும் மறையவர் சந்தியாவந்தனம் மற்றும் தங்கள் மத பழக்க வழக்கங்களை செய்ய தவறும் போதும் யோகிகள் தியானத்தை புறக்கணிக்கும் போதும் மனைவி மக்கள் செல்வமே தங்கள் கருத்துக்குரிய ஒன்றே ஒன்று என்று மக்கள் கருத தலைப்பட்டு முக்தி என்னும் உண்மை நெறியினின்று வழி தவறி போகும் போதும் ஞானிகள் தோன்றவை செய்கிறார்கள் தங்கள் மொழி செயல் வழிகளால் காரியங்களை நெறிப்படுத்துகிறார்கள் அவர்கள் கலங்கரை விளக்கை ஒப்ப சேவை செய்து நமக்கு நெ மெய் நெறியை காண்பிக்கிறார்கள் இவ்வாறாக பல ஞானிகள் நிவிருத்தி ஞானதேவ் முக்தாபாய் நாமதேவ் கோரா கோனாயி ஏக்நாத் துக்காராம் நரகரி நர்சிபாயி சஜன் கசாயி ஸ்வாதா ராமதாஸ் மற்றும் பலர் பற்பல காலங்களில் மக்களுக்கு மெய்நெறியை காண்பிக்க தோன்றவே செய்தனர் இவ்வகையில் இறுதியாக ஷிரடி சாய்பாபாவும் விஜயம் செய்தார் ஷிரிடி ஒரு பின் புண்ணிய தீர்த்தம் அகமத் நகர ஜில்லாவில் உள்ள கோதாவரி ஆற்றங்கரை மிகவும் அதிர்ஷ்டம் படைத்ததாகும் ஏனெனில் அநேக ஞானிகளை இன்று புறந்தும் அடைக்கலம் கொடுத்தும் இருக்கிறது அவர்களுக்குள் முக்கியமானவர் ஞானேஸ்வர் சிரடியும் அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோபர்காவ் தாலுக்கில் தான் இருக்கிறது கோபர்காங்குவில் உள்ள கோதாவரி ஆற்றை கடந்தவுடன் நீங்கள் சிறுடிக்குள் வழியை அடைகிறீர்கள் ஒன்பது மைல்கள் சென்றும் நிம்காவ் அடைகிறீர்கள் அவ்விடத்திலென்று சிரடி தெரிகிறது கிருஷ்ணா ஆற்றங்கரையில் உள்ள கங்காபூர் நரசிம்மவாடி அவுதும்பர் போன்ற மற்ற புனித க்ஷேத்திரங்களைப் போன்று சிறடியும் அறிமுகமானதும் புகழ்பெற்றதும் ஆகும் தாமாஜி செழித்து விளங்கியதும் ஆசிர்வதித்ததுமான பண்டரிபுரத்துக்கு அருகில் உள்ள மங்கள்வேடாவை போன்றும் சமர்த்த ராமதாஸ் அஹ் சஜ்ஜன்கட்டில் விளங்கியதைப் போன்றும் நரசிம்மஹர சரஸ்வதி நரேபாச்சிவாடியில் விளங்கியதைப் போன்றும் சாயிநாத் சிறடியில் செழித்து விளங்கி அஃதை வாழ்த்தினார் சாய்பாபாவின் சத்துவ குணரூபம் சாய்பாபாவினால் ஷிரடி முக்கியத்துவம் பெற்றது சாய்பாபா எத்தகைய பண்புள்ளவர் என்பதை காண்போம் கடப்பதற்கு மிகவும் கடினமான இக வாழ்வை அவர் வென்றார் சாந்தி அல்லது மன அமைதி அவரின் அணிகலன் விவேகத்தின் பெட்டகம் அவர் வைணவ அடியார் அடிகளின் அடியார்களின் தாயகம் ஆவார் அவர் கர்ணனை ஒப்ப வள்ளல்களுள் எல்லாம் தலைசிறந்த வள்ளலாக விளங்கினார் சாராம்சம் அனைத்தினின்றும் பெற்ற சாராம்சமாகவும் இருந்தார் அவருக்கு அழியும் பொருள்கள் மீது ஆசை இல்லை அவருடைய ஒரே ஈடுபாடான ஆண்மை உணர்விலேயே எப்போதும் கவரப்பட்டார் இவ்வுலக பொருள்களிலோ அல்லது இவ்வுலகத்தை கடந்தவற்றிலோ அவர் மகிழ்ச்சி அடையவில்லை அவரின் அந்தரங்கம் ஒரு கண்ணாடி போன்று தூய்மையானது அவரின் மொழிகள் எப்பொழுதும் அம் அமுதத்தை பெய்தன பெய்தன பணக்கார ஏழை யாவரும் அவருக்கு ஒன்றை புகழ்ச்சி இகழ்ச்சி இவற்றை அவர் அறிந்திருக்கவில்லை அல்லது மதிக்கவில்லை அவரே எல்லா உயிர்க்கும் இறைவன் ஆவார் அவர் சரளமாக பேசி அனைவருடனும் பழகினார் நடிப்பையை தொழிலாக கொண்ட குமரிகளின் நடிப்பையும் நாட்டியத்தையும் கண்டார் கஜல் பாடல்களை கேட்டார் ஆயினும் இம்மியளவும் சமாதி நிலையிலிருந்து அவர் விலகவில்லை அல்லாவின் நாமம் எப்பொழுதும் அவர் நாவில் இருந்தது இவ்வுலகம் விழித்திருக்கும் போது அவர் தூங்கினார் இவ்வுலகம் தூங்கும் போது அவர் சுறுசுறுப்பாய் இருந்தார் ஆழ்ந்த கடலையொப்ப அவர் மனம் அமைதியாய் இருந்தது அவரது இருப்பிடத்தை தீர்மானிக்க இயலாததாய் இருந்தது அவர் ஒரு இடத்தில் வாழ்ந்தார் எனினும் இவ்வுலகின் நடவடிக்கைகள் அனைத்தையும் அவர் அறிவார் அவரின் தர்பார் கவர்ச்சிக கவர்ச்சிகரமானது தினந்தோறும் நூற்றுக்கணக்கான கதைகளை திருவாய் மலர்ந்தார் ஆனாலும் மௌன விரதத்திலிருந்து இம்மியளவும் பிறளவில்லை மசூதியில் உள்ள சுவரின் மீது அவர் எப்பொழுதும் சாய்ந்து கொண்டிருந்தார் அல்லது காலை மதியம் மாலை இவற்றில் லெண்டி சாவ லெண்டி சாவடி இவற்றை நோக்கி நடந்து கொண்டிருந்தார் ஆயினும் எப்போதும் ஆன்ம உணர்வில் கருத்துள்ளராகவே இருப்பார் சித்தராயினும் சாதகரை போன்று நடித்தார் அவர் எளிமையாகவும் தாழ்வாகவும் அகங்காரமற்றும் இருந்து எல்லாரையும் மகிழ்வித்தார் அவர் சாய்பாபா ஷிரடி சாய்பாபாவின் திருவடிகளால் மிதிக்கப்பட்டதால் அசாதாரண முக்கியத்துவம் பெற்றது ஆலந்தியை ஞானேஸ்வரும் பைடானே ஏகநாதரும் உயர்த்தியதை ஒப்படியை சாயி உணர் உயர்த்தினார் ஷிரடியின் புல்லின் அரு அரும்புகளும் கற்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவை ஏனெனில் அவைகள் எளிதாக சாயின் திருவுகளை முத்தமிட முடியும் திருவடி தூளிகளை தமது தலையில் ஏற்றுக்கொள்ள முடியும் தம் நமது அடியவர்களுக்கு ஷிரடி மற்றும் ஒரு ஒரு பண்டரிபுரம் ஜெகநாதம் துவாரகி காஷி ராமேஸ்வரம் பத்ரி கேதாரம் நாசிக் திரியம்பகேஸ்வரம் உஜ்ஜயினி மகாகாலீஸ்வரர் அல்லது மகாபலீஸ்வர கோகர்ணம் போன்ற ஆகியது சிரடியில் சாய்பாபாவுடன் தொடர்பு கொள்வதே நமது வேதமும் தந்திரமும் அது உலக உணர்வை தனித்து தன்னுணர்வை எளிதில் வழங்குகிறது சாய்பாபாவின் தரிசனமே நமது யோக யோக சாதனம் அவருடன் பேசுவது நமது பாவங்களை கழித்துற செய்யும் அவரின் திருவடிகளுக்கு நறுமண எண்ணெய் தீர்ப்பது நமது திரிவேணி பிரயாகை நீராடல் அவரின் திருவடி தீர்த்தத்தை அருந்துவதனால் நமது ஆசைகள் நமது ஆசைகள் அற்றுவிடும் அவரின் ஆணையே வேதம் அவர் உதி உதியையும் பிரசாதத்தையும் முன்னாலே எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் தூய்மையாக்கும் நமக்கு ஆறுதல் அளித்த அவரே நமது கிருஷ்ணர் ராமர் அவரே நமது பரபிரம்மம் ஆவார் தாமே மாறுபட்ட இருவினைகளுக்கு அப்பாற்பட்டவராய் தாழ்த்தப்படாமலும் உயர்த்தப்படாமலும் இருந்தார் அவர் எப்போதும் ஆன்மத்தில் சத் சித் ஆனந்தமாக கவரப்பட்டார் அவரின் இருப்பிடம் ஷிரடியானாலும் அவரின் செயல்கள் இலக்குகள் பரந்த பரந்து பஞ்சாப் கல்கத்தா வட இந்தியா குஜராத் தக்காணம் கன்னடம் ஆகியவர் ஆகியவரைக்கும் விரிந்திருந்தது இவ்வாறாக திக்கெட்டும் நெடுந்தூரும் சாயின் புகழ் பரவி எல்லா பகுதிகளிலிருந்தும் அடியவர் கூட்டம் அடியவர் திருக்கூட்டம் அவரின் தரிசனத்தையும் ஆசிர்வாதத்தையும் பெறுவதற்காக வந்தது அவருடைய தரிசனம் ஒன்றினாலேயே மக்களின் மனம் சுத்தமாக இருப்பினும் இல்லாவிட்டாலும் கனத்தில் அமைதியடையும் பண்டரிபுர விட்டல் ரகுமாயியை சேவித்தாதே ஈடு இணையேற்ற மகிழ்ச்சியை அவர்கள் பெற்றார்கள் இது மிகையாகாது இது போன்ற ஒரு அடியவர் சொல்வதை எண்ணுங்கள் கௌலிபுவாவின் பிரகடனம் ஈரக்குறைய தொன்னூற்றி ஐந்து வயதுடைய கவுலி புவா என்னும் ஒரு பக்தர் பண்டரிபுரத்திற்கு வருடந்தோறும் சென்று வருவார் அவர் பண்டரிபுரத்தில் எட்டு மாதங்கள் தங்கினார் கங்கைக்கரையில் ஜூலை முதல் நவம்பர் வரை ஆஷாட மாதத்திலிருந்து கார்த்திகை மாதம் வரை நாலு மா நான்கு மாதங்கள் தங்கினார் மூட்டைகளை சுமப்பதற்காக ஒரு கழுதையை தன்னுடனும் ஒரு சீடனை துணைவனாகவும் வைத்திருந்தார் ஒவ்வொரு ஆண்டும் தனது பண்டரிபுர விஜயத்தை செய்துவிட்டு சீடிக்கு தான் மிகவும் அன்பு செலுத்தி சாய்பாபாவை பார்க்க வருவார் அவர் பாபாவை உற்று நோக்கி இவராக கூறுவது வழக்கம் இவரே ஏழைகளிடத்தும் தீனர்களிடத்தும் கருணை காட்டும் கடவுளான பண்டரிநாத விட்டலின் அவதாரம் ஆவார் கவுளி பூவா விட்டலின் புதிய அடியவர் பண்டரிக்கு அநேக முறை விஜயம் செய்தார் சாய்பாபா பண்டரிநாதரே என்பதை பிரகடனம் செய்தார் விட்டல் விட்டல் நம் தாமே தோன்றினார் இறைவனது திரு நாமத்தை நினைத்து கொண்டிருந்தாலும் பாடுதலிலும் சாய்பாபா மிகவும் விருப்பம் உள்ளவர் அவர் எப்பொழுதும் அல்லா மாலிக் மற்றும் நம தமது முன்னிலையில் மற்றவர்களை கடவுளை கடவுளது நாமத்தை இரவும் பகழும் தொடர்ந்து ஏழு நாட்கள் பாடும்படி செய்தார் இதற்கு நாம சப்தம் என்று பெயர் ஒருமுறை அவர் தாஸ்கனு நாம சப்தம் செய்யும்படி சொன்னார் ஏழாவது நாளின் முடிவில் விட்டல் பிரசனமாவதற்கு உறுதியளித்ததால் தான் அதை செய்வதாக அவர் கூறினார் அதற்கு பாபா தம் தமது நெஞ்சின் மேல் கையை வைத்து நிச்சயம் விட்டல் பிரசன்னம் ஆவார் என உறுதியளித்து ஆனால் அந்த பக்தன் ஊக்கம் அடைய அடைய உடையவனாகவும் பக்தியுடையனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார் தாகூர் நாத்தின் தங்கபுரி விட்டலின் பண்டரி பண்டரி ரன்சோடின் துவாரகை எல்லாம் இங்கே இருக்கின்றன துவாரகையை பார்க்க எவரும் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை இவ்வாறாக அன்பாலும் பக்தியாலும் பக்தன் பொங்கி கொண்டிருக்கும் போதுதான் விட்டல் தாமே இங்கு பிரசன்னமாவார் சப்தம் பூர்த்தியானதும் விட்டல் கீழ்கேண்ட விதமாக பிரசன்னமாகவே செய்தார் வழக்கம் போல் குளித்து முடித்த பின் காக்கா காக்கா சாஹிப் தீக்ஷித் தியானத்தில் அமர்ந்திருந்தார் அவர் ஒரு காட்சியில் விட்டலை கண்டார் மத்தியானம் பாபாவின் தரிசனத்துக்காக சென்றபோது பாபா ஐயமற அவரை நோக்கி விட்டல் பாடில் வந்தாரா நீர் அவரை கண்டீரா அவர் விளையாட்டு பிள்ளை போன்றவர் அவரை ஒரு குறைவாக இருப்பினும் தப்பித்து விடுவார் அவரை உறுதியாக கொள்ளும் இல்லாவிடில் நீ சிறிதே கவனக்குறைவாக இருப்பினும் தப்பித்து விடுவார் என கூறினார் இது காலையில் நிகழ்ந்தது மத்தியானம் மற்றொரு விட்டல் தரிசனம் வெளியிலிருந்து ஒரு ஹாக்கர் இருபத்தஞ்சு அல்லது முப்பது விட்டோபா படங்களை விற்றுவிட்டு வந்தான் காகா சாஹிப்பின் காட்சியில் தோன்றிய உருவத்திடம் அப்படம் ஒத்து இதை கண்டும் பாபாவின் மொழிகளை நினைவு கூர்ந்தும் காகா சாஹிப் தீட்சித் ஆச்சரிய பெற்று ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறியில் வழிபாட்டுக்காக வைத்தார் பகவந்த் ராவ் கதை ராவ் ஷஸ்காரின் கதை பாபா விட்டல் வழிபாட்டில் எவ்வளவு ஆர்வமுள்ளவராக இருந்தார் என்பதை எடுத்துக்காட்டுகிறது ராவின் தந்தையார் விட்டோபாவின் பக்தர் பண்டரிபுரத்திற்கு வருடம் வருடாந்திர பயணம் செய்யும் பழக்கமுடையவர் தமது வீட்டிலும் விட்டோபாவின் உருவம் வைத்து அவர் வழிபட்டார் அவர் இறந்த பின் அவரது மகன் வருடாந்திர பயணம் வழிபாடு சிரார்த்தம் முதலவே அனைத்தையும் நிறுத்திவிட்டார் பகவந்தராவ் ஷிரடிக்கு வந்தபோது பாபா அவரது தந்தையை நினைவு கூர்ந்து கூறியதாவது அவரது தந்தை எனது சிநேகிதன் எனவே நான் அவரை இங்கு இழுத்தேன் அவர் நெய்வீத்தியம் படைக்கவே இல்லை அதனால் அவர் விற்றலையும் என்னையும் பட்டினி போட்டார் எனவே அவரை நான் இங்கு கொணர்ந்தேன் அவருடன் வாதாடி வழிபாடு செய்ய வைப்பேன் தாஸ்கனவின் பிரயாகை குளியல் கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்தில் உள்ள பிரயாகை என்னும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வது மிகவும் பாக்கியமானது என்று இந்துக்கள் நினைக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான யாத்திரிகர்கள் குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்தானத்திற்காக அவ்விடம் செல்கிறார்கள் ஒருமுறை தாஸ்கனு தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகை போக வேண்டும் என்று நினைத்தார் பாபாவிடம் அங்கனவே செய்வதற்கு அனுமதி வேண்டி வந்தார் பாபா அவருக்கு பதில் சொல்லியாது சொல்லியதாவது அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை நமது பிரயாகை இங்கேயே இருக்கிறது என்னை நம்பு என்றார் அப்போது ஆச்சரியத்திலேயும் ஆச்சரியம் தாஸ்கனு தனது தலையை பாபாவின் அடிகளில் வைத்ததும் கங்கை யமுனை ஆறுகளின் புனித நீர் பாபாவின் இரண்டு கார்கட்டை இருந்து ஒழுங்காக வெளிப்பட்டது இவ்வாச்சரியத்தை கண்ணுற்ற தாஸ்கனோ அன்பு ஆழ்ந்த மரியாதை உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார் அவர் கண்கள் நீரால் நிறைந்தன அந்தரத்தில் அவர் உணர்ச்சி உணர்ச்சியால் உந்தப்பட்டார் அவருடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வழிபட்டது சாய்பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் சிறிடி விஜயமும் சாய்பாபாவின் பெற்றோர் பிறந்த இடம் இவற்றை பற்றி ஒருவருக்கும் தெரியாது பல விசாரணைகள் செய்யப்பட்டன பாபாவிடமும் மற்றவர்களிடமும் பல கேள்விகள் கேட்கப்பட்டன ஆனால் திருப்தியான பதிலோ செய்திகளோ இதுவரை கிடைக்கவில்லை வழக்கத்தில் இவர்களை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது சாதாரண மனிதர்களை ஒப்ப நாம் நாமதேவர் கபீர் முதலியோ பிறக்கவில்லை அவர்கள் சிசுக்களாக முத்துக்களின் தாயினிடத்தில் காணப்பட்டார்கள் நாம்தேவ் கோணா கோணாயியால் பீமிருதி ஆற்றிலும் கபீர் தமால் என்பவரால் பாகிரத ஆற்றிலும் கண்டெடுக்கப்பட்டார்கள் சாய்பாபாவின் விஷயமும் அதை ஒத்ததாகும் பக்தர்களுக்காக ஒரு வேப்பமரத்தடியில் மரத்தடியில் பதினாறு வயது இளைஞனாக தாமே முதலில் தோன்றினார் அப்பொழுதே பிரம்மயானத்தால் நிரம்பியவராக காணப்பட்டார் கனவிலும் இவ்வுலக பொருள்களின் ஆசை அவருக்கு இல்லை மாயையை அவர் உதைத்து தள்ளினார் முக்தி காலடியில் பணி செய்தது ஷீரடியை சேர்ந்தவரும் நானா சப் சோப்தரின் தாயாரும் ஒரு பாட்டி அவர் கீழ்கண்ட விதமாக வர்ணிக்கிறார் அழகும் சுறுசுறுப்பும் மிகுந்த சுந்தரரும் உடைய இவ்வளைஞன் முதலில் வேப்ப மரத்தின் அடியில் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவாறு காணப்பட்டார் அக்கிராமத்து மக்கள் இத்தகைய இளம் வயது உடையவன் வெப்பத்தையோ குளிரியோ பொருட்படுத்தாது அத்தகைய கடின பயிற்சி பழகுவதே கண்ணுற்று ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டனர் பகலில் ஒருவருடன் பழகுவதில்லை இரவில் ஒருவருக்கும் அஞ்சுவதில்லை இவ்விலங்கன் எங்கிருந்து வந்தான் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கொண்டனர் ஒரு சாதாரண கவனிப்பே அவன் மீது எல்லோரும் அன்பு கொள்ளும் அளவிற்கு அவனுடைய உரு உருவாம் சங்கலம் அத்தகைய சுந்தரம் பொருந்தியதாக இருந்தது அவன் ஒருவர் வீட்டிற்கும் செல்வதில்லை எப்பொழுதும் வேப்ப மரத்திடையிலேயே உட்கார்ந்திருந்தான் வெளித்தோற்றத்திற்கு இளைஞனாக காணப்பட்டான் ஆயினும் அவன் செய்கைகள் அவன் உண்மையிலேயே ஒரு பரமாத்மா என்பதை வெளியிட்டன அவன் வேண்டுதல் வேண்டாமை இன்மையின் பருப்பொருளாகவும் அனைவருக்கும் ஒரு மர்மமாகவும் இருந்தான் ஒரு நாள் கண்டோபா கடவுள் ஒரு அடியவனிடம் சாமி பிடித்தது ஜனங்கள் அவரை தெய்வமே இவ்விளைஞனின் தந்தையார் அவன் எப்போது வந்தான் என்பது நீ தயவு செய்து விசாரிம் என்று கேட்க தோங்கினார் கண்டோபா அவர்களை ஒரு மண்வெட்டி கொணர சொல்லி ஒரு குறிப்பிடத்தை தோண்ட சொன்னார் அங்கனமே தோண்டப்பட்ட போது செங்கற்கள் காணப்பட்டன அதற்கடையில் சமதள கல் ஒன்றும் இருந்தது இந்த கல் அப்புறப்படுத்தப்பட்டதும் ஒரு நிலை கதவு தெரிந்தது அதில் நான்கு சமையை எரிந்து கொண்டிருந்தன அது ஒரு நிலவரைக்கு அழைத்து சென்றது அதில் பசுமுக உருவத்தில் ஜபம் செய்யும் பை பைகள் மரப்பலகைகள் ஜெபமாலைகள் முதலியவை காணப்பட்டன கண்டோபா கடவுள் கூறியதாவது இவ்விலஞன் இங்கு பன்னெண்டு ஆண்டுகளாக பயிற்சி செய்தான் பிறகு ஜனங்கள் அவ்வளைஞனிடம் இதை பற்றி கேட்க துவங்கினர் அவன் அவர்களை திசை திருப்பி அது தன்னுடைய குருவின் இடம் என்றும் அவருடைய புனிதமான வதன் என்றும் அதை நன்றாக பாதுகாக்கும்படியாகவும் வேண்டிக் கொண்டான் ஜனங்கள் அப்போது கதவை முன்பிருந்தபடியே மூடிவிட்டனர் அரச மரமும் அத்தி மரமும் புனிதமாய் இருப்பது போல் பாபா வேப்ப மரத்தையும் அதே அளவில் புனிதமாக கருதி அதையே பெரிதும் விரும்பினார் மகாசியா மகசியாபதியும் மற்ற அடியவர்களும் அவ்விடத்தை பாபாவின் குருநாதர் சமாதி அடைந்த இடமாக கருதி சாஷ்டாங்க சரணம் செய்தனர் மூன்று வாடாக்கள் வேப்பமரம் இருக்கும் இடமும் அதை சுற்றியுள்ள இடமும் சிறு ஹரி திரு ஹரிவிநாயக் சாடே அவர்களால் வாங்கப்பட்டு சாடையின் வாடா என்ற பெயரில் ஒரு பெரும் கட்டிடமும் எழுப்பப்பட்டது அங்கு திரண்ட புனித யாத்திரிகர்களுக்கு அது ஒன்றும் தங்குமிடமாயிருந்தது ஒரு பா ஒரு பார் வேப்ப சுற்றி காணப்பட்டது தங்கும் இடமும் படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டது படிக்கட்டுகளின் அடியில் ஒரு இருப்பிடம் இருக்கிறது பக்தர்கள் மேடையில் வடக்கு நோக்கி அமர்கிறார்கள் வியாழன் வெள்ளிக்கிழமை மாலை நேரங்களில் அங்கு வாசனை பொருட்களை எரிப்பவர்கள் கடவுள் கிருபையால் மகிழ்ச்சியுடன் இருப்பர் இந்த வாடா பழமையானது உதிர்ந்து கொட்டும் தன்மை உடையதாகவும் பழுது பார்க்க வேண்டியதாகவும் இருந்தது தற்போது தேவையுள்ள பழுது பார்க்க வேண்டியவைகள் சேர்க்கப்படி சேர்க்க வேண்டியவைகள் மாறுபாடுகள் எல்லாம் சமஸ்தானத்தில் செய்யப்பட்டன சில ஆண்டுகளுக்கு பின் தீக்ஷித் என்ற பாம்பா பம்பாய் வக்கீல் இங்கிலாந்து சென்றிருந்தார் அங்கு நேரிட்ட ஒரு விபத்தால் தனது காலை முறித்து கொண்டார் இக்காயம் எந்தவிதத்திலும் குணப்பட வழியில் வழியை காணவில்லை நானா சாந்தருக்கு சாய்பாபாவிடம் முயற்சியின்படி அறிவுறுத்தினார் எனவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் சாய்பாபாவை கண்டு தனது கால் ஊனம் ஊனத்தை விட தனது மன ஊனத்தை குணம் குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் சாய்பாபாவின் தரிசனத்தால் மகிழ்ச்சியுற்று சிறுடியிலே தங்கிவிட முடிவு செய்தார் எனவே தனக்காகவும் அடியார்களுக்காகவும் ஒரு வாடாவை எழுப்பினார் பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அக்கட்டிடத்திற்கு இடப்பட்டது இந்த நாளில் மற்ற இரு முக்கிய நிகழ்வுகள் நிகழ்ந்தன ஒன்று திரு தாதா சாஹிப் தனது வீடு திரும்புவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டார் இரண்டு சாவடியில் இரவு அரத்தி தொடங்கியது இந்த வாடா கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் ஸ்ரீ ராமநாமி தினத்தில் உரிய மரியாதைகளுடனும் சம்பிரதாயங்களுடனும் பிரவேசம் செய்யப்பட்டது நாக் மூன்று நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற லட்சாதிபதியான திரு புரட்டி அவர்களால் மற்றொரு வாடா அல்லது அரண்மனை மாளிகையும் எழுப்பப்பட்டது ஏராளமாக பணம் கட்டிடத்திற்கு செலவிடப்பட்டது ஏனெனில் சாய்பாபாவின் உடல் இவ்விடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறது இது தற்போது சமாதி கோவில் சமாதி மந்திர் என வழங்கப்படுகிறது இவ்விடத்தில் முன்ன முன்னர் பாபா தண்ணீர் விட்டு கவனித்து வந்த ஒரு தோட்டம் இருந்தது முன்னர் ஒன்றுமே இல்லாத இடத்தில் மூன்று வாதங்கள் எழும்பின இவை எல்லாவற்றிலும் ஆரம்ப காலத்தில் அனைவருக்கும் சாடாவின் வாடாவின் நிரம்ப பயன்பட்டது வாமன் தாத்தியாவின் உதவியுடன் சாய்பாபா கவனித்த தோட்டத்தின் கதை சாய்பாபா ஷிரடியில் தற்காலிகமாக இல்லாதிருந்தது சாந்த் பட்டேலின் கல்யாண ஊர்வலத்துடன் மீண்டும் வருகை தேவிதாஸ் ஜானகிதாஸ் கங்காதீர் இவர்களின் பழக்கம் மெஹத்தின் தம்பூலியுடன் பாபாவின் மல்யுத்த போட்டி மசூதியில் இருப்பிடம் திரு டேங்கலா மற்ற அடியவர்களின் அன்பு மற்ற விஷயங்களும் அடுத்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படும் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்